வணக்கம் மக்களே, கீவளூரில் 17,165 சதுரடி காலி இடம் விற்பனைக்கு. நாகை திருவாரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. கீழ்வேளூர் கடைத்தெரு சர்ச் மற்றும் பேருந்து நிலையம் அருகில் உள்ளது. மருத்துவமனை, வணிக வளாகம், திருமண அரங்கம் போன்றவை கட்ட அனைத்து வசதிகளுடன் உள்ளது. டைரக்ட் சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டி. தொடர்புக்கு 9941005533.
நம்ம திருவாரூர் ஐயனார் கோயில் ஸ்ட்ரீட்ல கிறிஸ்டல் காப்பியர் ஷாப்க்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் இல்லாம ஜெராக்ஸ் மிஷினுக்கு தேவையான raw materials, for example ink பவுடரா இருக்கட்டும், அதற்கு தேவையான பேப்பர்ஸா இருக்கட்டும், TNPL and index நிறைய கம்பெனிஸ்ல ரொம்பவும் கம்மியான பிரைஸ்ல நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லேமினேஷன் பவுச்சா இருக்கட்டும், ஏன் ஸ்டாப்லரா இருக்கட்டும், டை கட்டரா இருக்கட்டும், ஏன் ஸ்பைரல் பைண்டிங் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவும் பெஸ்ட் பிரைஸ்ல and quality wise and service wise வந்து பக்காவா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஜென்யூன் இங்க் அவைலபிளா இருக்கு. உங்க பிரிண்டருக்கு டூப்ளிகேட் இங்க் போட்டு தயவு செய்து பிரிண்டர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் நீங்க எடுத்தீங்கன்னா பேஜ்க்கு 10 பைசா மினி அவங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க மெயின்டெனன்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்க. கிறிஸ்டல் காப்பியரை விசிட் பண்ணிடுங்க.
வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க வேண்டுமா? இதோ வந்துவிட்டது Darling Days. Electronics, mobiles, kitchen appliances மற்றும் பர்னிச்சர்ஸ் அட்டகாசமான தள்ளுபடியில் மே 30 முதல் ஜூன் 4 வரை உங்கள் டார்லிங்கில் மட்டுமே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தற்சமயம் நம்ம எங்க இருக்கோம்னா, கொடிக்கால்பாளையத்தில் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு முன்பாக நம்ம வந்து இப்போது நம்ம வந்து அங்கே நேரலையில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நமதூர் மனிதநேய தொழிற்சங்கம் மற்றும் தமுமுகவின் சார்பாக நீர்மோர் வழங்கக்கூடிய நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வந்து இப்ப திருப்பி பழைய மாதிரி வந்து வெயிலோட தாக்கம் ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கிறதுனால இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏராளமான கர்ப்பிணி தாய்மார்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து கொடிக்கால்பாளையம் ஜிஹெச்சுக்கு இன்னைக்கு வருகை புரிஞ்சிருக்காங்க செக்கப்புக்காக. அந்த நேரத்தில் மனிதநேய தொழிற்சங்கத்தின் மற்றும் தமுமுகவின் சார்பாக இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் நீர்மோர் வழங்கக்கூடிய நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. ஏராளமானோர் பலன் அடைகிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து தொடர்ச்சியாக இதை நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இடையில வந்து இந்த மழை வந்து இந்த காலத்துல வந்து நம்ம வந்து நிறுத்தி வச்சிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ திருப்பி மீண்டும் வந்து இந்த சேவையை நம்ம வந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக நிகழ்த்தப்படக்கூடிய இந்த நிகழ்வு ஆரம்பமாயிருக்கு, மீண்டும் துவங்கப்பட்டுள்ளது. சகோதரர்களே, மேலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக நீர்மோர் பந்தல் விநியோகம் செய்யப்படுவது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இது வந்து 12வது முறையாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் சகோதரர்களே, இது போன்று நீங்களும் உங்கள் பொருளாதாரத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவிட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் இந்த நீர்மோர் பந்தலுக்கு வந்து நமக்கு ஸ்பான்சர் கொடுத்தவங்க கொடிநகரை சேர்ந்த ஹசன் குத்தூஸ் அண்ணா அவர்கள். அண்ணாருக்கும் அவங்க குடும்பத்திற்கு எல்லாருக்கும் அல்லாஹ் எடுத்த துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ வந்து நம்ம இருக்கிறது வந்து இப்போ நம்ம அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு பக்கத்தில் நம்ம வந்து இந்த நீர்மோர் பந்தல் விநியோகத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்களும் வந்து இதில் கலந்துக்கிட்டு எல்லாரும் வந்து அவங்களோட பங்களிப்பை இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை வச்சு தான் இது முழுமையாக இயங்கிக்கிட்டு இருக்கு. அல்லாஹ்வோட கிருபையில நீங்கள் இதே போன்ற சேவைகளை தொடர்ச்சியாக வந்து நம்ம வெளிநாடு வாழ் சகோதரர்களும் வந்து இதில் வந்து ஏராளமானோர் வந்து கலந்துக்கிட்டு அவங்களும் வந்து அறிவித்து செய்ய சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அது போன்று நீங்களும் வந்து இதை பார்க்கக்கூடிய நேர்களும் உங்களது பங்களிப்பை அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியது நமது கொடிக்கால்பாளையம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மற்றும் மனிதநேய தொழிற்சங்க நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களது பங்களிப்பினை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர்களே, பாருங்க நம்ம ஊர்ல எவ்வளவு கூட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் வந்து நம்ம ஜஃபுல்லா அண்ணன் எல்லாருமே வந்து நேரலையில இணைஞ்சிருக்காங்க. வந்து இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நமதூர் மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் இன்றைய தினம் வழங்கக்கூடிய இந்த நீர் மோர் பந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்க உங்களையும் இந்த சேவையில வந்து நீங்க ஈடுபடுத்திக் கொள்ளுங்க. இது வந்து உன்னதமான ஒரு சேவை. மக்களின் தாகம் தணிக்கக்கூடிய இந்த சேவையில உங்களையும் பங்கெடுத்துக் கொள்ளுங்க. நமதூர் மக்கள் ஏராளமானோர் வந்து இதுல வந்து பங்கு பெறுறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைய தினம் வந்து செவ்வாய்க்கிழமை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மகப்பேறுக்குள்ள வந்து தாய்மார்கள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு செக்கப் உள்ளிட்டவையினால எல்லாரும் ஏராளமானோர் வந்திருக்காங்க. சகோதரர்கள்லாம் வந்திருக்காங்க. அந்த சகோதரிகளுக்கெல்லாம் வந்து பயனடைகிற மாதிரி இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்து வாசல்லையே நம்ம வந்து இந்த நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் எல்லாரும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வந்து இந்த சேவையில பங்கு பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களது ஆதரவுகளை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வந்து இந்த இதுல வந்து அனைவரும் வந்து கலந்துக்கிட்டு ஏராளமானோர் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு உன்னதமான ஒரு சேவை. இதை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நேரலையில. நீங்க வந்து இது போன்ற ஒரு சேவையில உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். நீங்க நமது ஒரு சகோதரர் பாஷா, பஹருதீன், அதே மாதிரி ஃபஹது, அசரஃப் உள்ளிட்டவர்களை தொடர்பு கொண்டு நீங்க என்ன பண்ணலாம், உங்களோட இதை நீங்க தெரிவிக்கலாம். தெரிவிச்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அவங்களும் வந்து இந்த நீங்க குறிப்பிட்ட நாள்ல நீங்க சொல்லக்கூடிய தினத்தன்று வந்து அவங்க வந்து இதை விநியோகம் பண்ணி உங்களுக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் அதற்கான ரசீதும் கொடுத்துருவாங்க இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக சார்பாக. இன்ஷா அல்லாஹ் நீங்க வந்து இந்த சேவையை வந்து இந்த சேவையில உங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ளுங்க. இது ஏராளமானோர் வந்து இதுல வந்து கலந்துகிட்டு இருக்காங்க நம்ம ஊர் மக்கள். இன்ஷா அல்லாஹ் அனைவர்களும் வந்து இதை வந்து நீங்க வந்து இதே போன்ற சேவையை தொடர்ச்சியாக நமது ஊர்ல வந்து நடைபெறுவதற்கு இன்ஷா அல்லாஹ் நீங்க உங்களோட பங்களிப்பை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar360யின் முகநூல் நேரலை. இதுல பாத்தீங்கன்னா ஏராளமான மக்கள் வந்து இதுல கலந்துகிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க இந்த நிகழ்வுல இது போன்ற ஒரு நிகழ்வு நீங்க நடக்கிறதுக்கு நீங்களும் உதவி செய்யுங்க. ஒரு நாளைக்கு இதற்கு ஆகக்கூடிய செலவு வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் செலவாகுது. இன்ஷா அல்லாஹ் சகோதரர்களே, நீங்கள் வந்து வெளிநாட்டில் வாழ் சகோதரர்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் நமது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களது ஆதரவுகளையும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு நீங்கள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்க எந்த நாள் அன்னைக்கு நடத்தணும், என்னைக்கு நடத்தணுங்கிறத தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைய தினம் வந்து கர்ப்பிணி பெண்கள்லாம் ஏராளமானோர் வந்து இன்றைய தினம் வந்து நம்ம அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வருகை தந்திருக்காங்க. அதுல வந்து அவங்கெல்லாம் பங்கு பெறக்கூடிய அளவுல இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் இந்த நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு இங்கே உள்ள சகோதரர்கள்ட்ட நீங்களும் வந்து சொல்லுங்க. இது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து நடத்துவதற்கு, தொடர்ச்சியாக நடத்துவதற்கு தமுமுகவின் சகோதரர்களும் தொண்டர்களும் ஆயத்தமாக இருக்காங்க. நீங்க கொடுக்கக்கூடிய பேர் ஆதரவுனாலதான் இந்த ஒரு நிகழ்வு தொடர்ச்சியாக நாங்கள் வந்து 12வது முறையாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் சகோதரர்கள் அனைவர்களும் இது போன்ற ஒரு நல்ல நிகழ்விற்கு உங்களது பொருளாதாரங்களை அல்லாவின் பாதையில் வாரி வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வந்து இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் செலவாகுது. இந்த செலவினை வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாவின் பாதையில் செலவிடக்கூடியவர்கள் நமது ஒரு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஸ்பான்சர் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஹசன் குத்தூஸ் அண்ணன் கொடுத்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவருக்காகவும் அவர் குடும்பத்தினருக்காகவும் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏராளமான நமதூர் சகோதரர்கள் வந்து இந்த நல்ல சேவையில வந்து தங்களை பங்கெடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சகோதரர் பாசா எல்லாரும் நேரலையில் இணைஞ்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களே, ஒரு நாளைக்கு ஆகக்கூடிய செலவு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா ஆகுது. இந்த இதை வந்து நீங்க தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்க தெரிவிச்சீங்கன்னா அவங்க இந்த இதை வந்து சிறப்பான முறையில் இதை செய்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, அதற்கான ரசீதையும் அளிச்சிருவாங்க. நமதூர் மக்கள் ஏராளமானோர் பாருங்க, எல்லாரும் வந்து கலந்து கொண்டு இதுல வந்து பருகிட்டு இருக்காங்க. இதை பாருங்க எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயும் தாய்மார்கள்லாம் குடிச்சிட்டு கப்பு கொண்டு வராங்க பாருங்க. மருத்துவமனைக்கு வருகை புரிந்த அனைத்து சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் வந்து இது வழங்கப்பட்டு வருது. இன்றைய தினம் வந்து நம்ம ஊர் கொடிக்கால்பாளையம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல மகப்பேறுக்கு வரக்கூடிய தாய்மார்கள்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் செக்கப்புக்கு வராங்க. இன்றைய தினத்தை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து இப்போ ஆஸ்பத்திரி வாசல்ல தான் நம்ம வந்து இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா இன்றைய தினம் வரக்கூடிய சகோதர சகோதரி எல்லாம் பயன்பெறுமாறு இந்த நிகழ்வை அமைச்சிருக்காங்க தமுக சகோதரர்கள். இதுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்களோட பங்களிப்பை நமது ஒரு மனிதநேய தொழிற்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ஏ பாசா, அதே போன்று ஃபஹது, ஃபர்வேஸு, ஃபஹது, அதே போன்று வந்து நம்ம அசரஃப் உள்ளிட்டவர்களை தொடர்பு கொண்டு உங்களது இதை வந்து நீங்க தெரிவிக்கலாம். நீங்க எந்த எந்த தினத்துல செய்ய சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த தினத்தன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் வந்து அதை சிறப்பான முறையில செய்வாங்க. அதை செஞ்சு மக்கள்கிட்ட விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாரும் பங்கெடுத்துட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களது அன்பளிப்புகளையும் உங்களோட இதையும் வந்து நீங்க கருத்துக்களையும் வந்து நீங்க உடனடியாக தெரிவிங்க. இன்ஷா அல்லாஹ் நமது ஊரில் தொடர்ச்சியாக இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு தாங்கள் உதவி அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar360 முகநூல் நேரலை. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொடிக்கால்பாளையத்தோட அப்டேட்டை ஃபுல் வீடியோவோட நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து முகநூல் நேரலையில் நீங்கள் வந்து இணைஞ்சிக்கங்க. மேலும் பார்த்தீங்கன்னா Kodinagar360 follow பண்ணிக்கோங்க. அதே போன்று Kodinagar360 முகநூல் பக்கத்தில் வந்து அக்கௌண்ட் இல்லாதவங்க பார்க்கும் வகையில் யூடியூப்லும் Kodinagar360ன்னு வச்சிருக்கோம். அதுலேயும் இந்த வீடியோவை ஒரே சமயத்தில் ரெண்டுலேயுமே அப்டேட் பண்ணுறோம். இன்ஷா அல்லாஹ் வந்து அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட பங்களிப்பை வந்து நீங்களும் அல்லாவின் பாதையில் இன்ஷா அல்லாஹ் அல்லாவிற்காக செய்ய கொடுங்க. நீங்கள் செஞ்சு இந்த செய்யக்கூடிய நன்மையாகப்பட்டது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. நம்ம ஊர் மக்கள் ஏராளமான பயன்படுறாங்க. அதை தான் நீங்கள் நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்ம வருஷ தொடர்ச்சியாக நம்ம வந்து இது பண்ணிட்டு இருந்தோம். இடையில மழையின் காரணமாக நம்ம வந்து இடையில நிறுத்தணும். இது வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக இது நடைபெறுவது பார்த்தீங்கன்னா 12வது முறை. இது 12வது முறைன்னா இது 12வது நாளாக வந்து நம்ம வந்து 12வது தடவையாக நம்ம வந்து இதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமானோர் வந்து உங்களோட பங்களிப்பை நீங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று தொடர்ச்சியாக வந்து நீங்க இந்த மாதிரி வந்து செய்யக்கூடிய செயலுக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க உங்களோட பங்களிப்புகளை நமது ஒரு மனிதநேய தொழிற்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ஏ பாசா, அதே மாதிரி வந்து நம்ம பர்வேஸு, அசரஃபு உள்ளிட்டோர்கள் எல்லாரையுமே வந்து நீங்க வந்து தொடர்பு கொண்டு நீங்க என்ன பண்ணலாம், நீங்க உங்களோட தெரிவிக்கலாம். மக்களுக்கு தாகம் தணிக்கக்கூடிய இந்த உன்னதமான செயலுக்கு உங்கள் பொருளாதாரத்தை வாரி வழங்குமாறு, அல்லாவிற்காக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களது இதை தெரிவிங்க. அன்பளிப்புகளை நீங்க கொடுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கான ரசீது வழங்கப்படும். இது வந்து ஒரு உன்னதமான ஒரு சேவை. இன்னைக்கு பாருங்க, ஏராளமான தாய்மார்கள் வந்து இன்னைக்கு வந்து கர்ப்பிணி தாய்மார்கள்லாம் வந்து ஏராளமான ஒரு பலன் பெறுறாங்க. புரியுதா இல்லையா? இது வந்து இன்றைய தினம் வந்து நமது ஒரு மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் இன்னைக்கு செக்கப்புக்காக வந்திருக்கக்கூடிய, மகப்பேறுக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான அந்த சகோதரிகள் செக்கப்புக்கெல்லாம் வந்திருக்காங்க வெளியூர்ல இருந்தெல்லாம். அவங்கெல்லாம் இதில் வந்து பங்கு பெறுறாங்க. இதை வந்து இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதுக்காக தான் சில பேர் செவ்வாய்க்கிழமை மெயினாக சூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சேவையை இதை வந்து இன்னைக்கு வந்து நமக்கு ஸ்பான்சர் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கொடிநகர் ஹசன் குத்தூஸ் அண்ணாருக்காகவும் அன்னாரது குடும்பத்தினருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்களே, நீங்க வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ஏ பாசா, பர்வேஸு, அதே போன்று ஃபஹது, அதே போன்று பார்த்தீங்கன்னா அசரஃபு உள்ளிட்டோரை தொடர்பு கொள்ளலாம். நீங்க இந்த பஹுர்தீன் உள்ளிட்டோரை தொடர்பு கொண்டு நீங்க உங்களது தெரிவிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்க எந்த தினத்துல வந்து நீங்க செய்ய சொல்றீங்களோ அந்த தினத்துல வந்து அவங்க செம்மையான முறையில இந்த மோர் பந்தல் நிகழ்ச்சியை வந்து நடத்திடுவாங்க. இன்ஷா அல்லாஹ் மக்கள் ஏராளமான பயன்பெறுவாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க இந்த சேவையை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சகோதரர்களே, பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து எல்லாரும் ஏராளமான வந்து சகோதரிகள் வரைக்கும் வந்து இந்த தினம் பார்த்தீங்கன்னா ஏராளமானவர் வந்து நீர்மோர் பந்தலில் கலந்து கொண்டு நீர்மோர் அருந்திட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இது போன்ற நிகழ்வுகளுக்கு நீங்கள் உங்கள் ஆதரவை தெரிவிங்க. இன்ஷா அல்லாஹ் நமது ஒரு நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்கள் எந்த நாளில் இந்த நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சி நடத்தணுங்கிறத தெரிவிங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சொல்லக்கூடிய தினத்தன்று அவங்க வந்து அதை சிறப்பான முறையில் செம்மையாக தர ஆயத்தமாக இருக்காங்க. சகோதரர்களே, வந்து இதோட வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமாக நடத்தப்படுவது 12வது நாள். 12வது நாளாக வந்து நம்ம இந்த நீர்மோர் பந்தலை வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு முன்பாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, எல்லா சகோதரர்களுமே வந்து நம்ம சகோதரர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டு இதில் வந்து பங்கு பெற்றுட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வந்து இது போன்ற நிகழ்வு நடத்துவதற்கு அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. இதுக்கு தொடர்ச்சியாக உங்களது ஆதரவையும் தெரிவிங்க.
வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஸ்ஸு வரும். பேருந்தில் ஒவ்வொரு நாளும் வந்து இந்த பேருந்து இங்கே 2ஆம் நம்பர் பேருந்து வரும்பொழுது அந்த பேருந்தில் உள்ளவங்களும் வந்து குடிச்சிட்டு போவாங்க, அவங்களுக்கும் வழங்கப்படும். அதே போன்று பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸோட ஓட்டுநரும் வந்து வாங்கிட்டு போவாங்க. எல்லாருக்குமே வந்து தொடர்ச்சியான முறையில் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் வந்து இது போன்ற சேவைகளை நமது ஊரில் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வருது. அதையெல்லாம் நீங்கள் தாங்கள் எல்லாம் அறிந்த விஷயம்தான். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு தாங்களும் உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களே, வந்து நீர்மோர் பந்தல் நடத்துவது இதுவே வந்து நம்மளுக்கு வந்து 12வது முறை கொடிக்கால்பாளையத்தில் நம்ம வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகிறது. சகோதரர்களே, வந்து இது போன்ற நிகழ்வுகள் நீங்கள் அளிக்கக்கூடிய பொருளாதாரத்திலும் நன்கொடையிலும் தான் வந்து இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வந்து இதில் கலந்துக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வந்து இந்த பாருங்க, ஏராளமான நம்ம ஊர் மக்கள் வந்து இந்த நிகழ்வுல கலந்துகிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சியானது இன்ஷா அல்லாஹ் வந்து அல்லாஹ்வோட கிருபையில நம்ம ஊர் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகிறது. இதுல பாத்தீங்கன்னா ஏராளமான சகோதரர்கள், நம்ம சகோதரர்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல நன்மை அடைகிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாருங்க வந்து இந்த விஷயத்துல அல்லாஹ் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நன்மையை வச்சிருக்கிறான். நம்ம மக்களோட தாகம் தணிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் உன்னதமான விஷயம். இன்ஷா அல்லாஹ் வந்து இன்ஷா அல்லாஹ் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு நிகழ்வுல வந்து அல்லாஹ்வோட கிருபையில எல்லாரும் கலந்துக்கங்க. இதுல வந்து மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏராளமானோர் இன்னைக்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல இன்னைக்கு மகப்பேறு தாய்மார்களுக்கெல்லாம் இன்னைக்கு செக்கப் நடக்கிறதுனால இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நம்ம ஹாரூன் ரஷீத் அண்ணா, நம்ம ஹாரூன் வந்து அண்ணா வந்து இந்த இதை தான் வந்து இது பண்ணியிருக்காங்க, நாளை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த நாளை தேர்ந்தெடுத்ததுனால இந்த நாளில் வந்து நம்ம பள்ளி, நம்ம ஹாஸ்பிட்டல் வாசல்ல வச்சு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுல உள்ள உள்ள தாய்மார்களுக்கு எல்லாருக்குமே ஹசன் குத்தூஸ் அண்ணன் இந்த செவ்வாய்க்கிழமையே ஸ்பெசிஃபிக்காக தேர்ந்தெடுத்தது காரணமே என்னன்னா, தாய்மார்களுக்கெல்லாம் இந்த இது போய் சென்றடையணுங்கிற காரணத்தினாலதான் வந்து ஹசன் குத்தூஸ் அண்ணா வந்து இந்த நாளை தேர்ந்தெடுத்தாங்க.
விடுங்க, கொடுத்துவா.
அதே போன்று அவர்கள் குறிப்பிட்டது போன்று இன்றைய தினத்தன்னைக்கே வந்து நம்ம இந்த விநியோகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
தம்பி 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 தம்பிட்ட கொடு. ஏய், ஏன்டா அவனை பிடிச்சி நீ இழுத்துட்டு பைக் இருக்க தம்பிட்ட கொடுக்குற?
இதுல மெயினா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இடையில வந்து தொடர்ச்சியாக மழை பெஞ்சதுனால நம்ம தொடர்ச்சியான முறையில செய்ய முடியல. இது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைய தினம் நடத்தப்பெறுவது 12வது முறையா வந்து நம்ம கொடிக்கால்பாளையத்துல இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.
இதுல கீழே வச்சிருக்கா இருப்ப.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க.
தமிழ்நாடு விட்டு போயிட்டாரு.
இது போன்ற நிகழ்வுகளை தொடர்ச்சியாக வந்து செய்யறதுக்கு சகோதரர்களே நீங்க உங்களுடைய பங்களிப்பு ரொம்ப இன்றியமையாதது. அல்லாஹ் அதுக்கான நன்மைகளை உங்களுக்கு தர்றான் இன்ஷா அல்லாஹ். நீங்க வந்து ஏராளமானோர் வந்து இந்த விஷயத்துக்கு ஏற்கனவே உதவி செஞ்சிருக்கீங்க. இது போன்ற தொடர்ச்சியாக இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக வந்து நடைபெறுவதற்கு காரணம் வந்து உங்களோட பங்களிப்பு.
நீங்க தொடர்ச்சியான முறையில இந்த மாதிரி பங்களிப்பை வந்து நமதூர் மனிதநேய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளையும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நகர நிர்வாகிகளையும் தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு வந்து நம்ம இந்த நீர் புகட்டுதல் இதானது வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அல்லாஹ்விடத்துல மிகவும் வந்து ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய விஷயமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்க வந்து இது போன்ற நிகழ்வுகளில் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு நன்மை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar360 முகநூல் நேரலை. இந்த நேரலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் உடனுக்குடனே வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம படம் பிடிச்சு காட்டிக்கிட்டு இருக்கோம். மேலும் இது போன்று பாத்தீங்கன்னா முகநூலில் அக்கௌண்ட் இல்லாதவங்க பார்க்கும் வண்ணமாக Kodinagar360 YouTube சேனல்லையும் நம்ம இதே நிகழ்ச்சியை நம்ம ஒளிபரப்பு பண்றோம் இன்ஷா அல்லாஹ். அதுலேயும் பதிவேற்றம் செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். Kodinagar360 YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போன்று முகநூல் பக்கம் Kodinagar360 follow செஞ்சு கொள்ளுங்க. சகோதரர்களே, இந்த இடத்துல வந்து நம்ம இந்த நாளை செவ்வாய்க்கிழமையை சூஸ் பண்ணதுக்கு மெயினான ஒரு ரீசனே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஏராளமான தாய்மார்கள் வந்து இன்னைக்கு செக்கப்புக்கு வருவாங்க. அவங்களுக்கும் வந்து பலனளிக்கக்கூடிய வகையில தான் இன்றைய தினத்தை வந்து நமது நிர்வாகிகள் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு உங்கள் ஆதரவுகளை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வந்து நீங்க கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை ஒன்று ஒன்றிலையும் அல்ஹம்துலில்லாஹ் மக்களுக்கு சேர்க்கும் விதத்துல வந்து இந்த நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சி வந்து நடைபெறுகிறது. இந்த நீர்மோர் பந்தல் நிகழ்வுக்கு நீங்க உங்களது மேலான ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது போன்று உங்களது பங்களிப்பினை அறிவிக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க அளிக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தினாலதான் இதை முக்கியமா இதை நாங்கள் நடத்துறோம். அல்ஹம்துலில்லாஹ் இதை நடத்துறதின் பலனாக நம்ம ஊர்ல உள்ள மக்கள் ஏகப்பட்ட பேர் பலனடைகிறாங்க. அல்லாஹ் உங்களுக்கு நன்மை தரக்கூடியவராக இருக்கிறான் இன்ஷா அல்லாஹ். நீங்க வந்து இன்ஷா அல்லாஹ் நான் வந்து இது போன்ற செயல்கள் தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு நமது ஒரு மனிதநேய தொழிற்சங்கத்தின் மாவட்ட நிர்வாகி ஏ பாசா, அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஹது, அதே போன்று அசரபு, பஹுருதீன் உள்ளிட்டவர்களை நீங்கள் சதாமு உள்ளிட்டவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களது பங்களிப்பை நீங்கள் தெரிவிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சோழர்களே பாருங்க, எல்லா சின்ன பசங்கள்லாம் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப முனைப்பா நின்று எல்லாருக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் வழங்கிட்டு அந்த கப்பை வாங்கக்கூடிய இதில் வருங்காலத்தில் உள்ள மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்களும் வந்து மக்களுக்கு சேவை கூடிய இதில் வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய விஷயத்துல எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பசங்க பாருங்க எவ்வளவு ஆர்வமா குடிச்சு முடிச்சோன்னா அதை வாங்கி கொண்டு போய் கழுவி அதை எடுத்து வைக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அருள் புரியட்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த சகோதரர்களுக்காகவும் எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
இல்ல, நான் அந்த நிக்குது பாரு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த கம்பெனி வச்சு.
சகோதரர்களே பார்த்தீங்களா, இந்த பாருங்க ஆட்டோல இருந்துலாம் ஆட்டோ வேணா நிப்பாட்டி அல்ஹம்துலில்லாஹ் வந்து ஏராளமானவர் வந்து இந்த இதை வந்து குடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க நீர்மோர் பந்தல்ல. அல்ஹம்துலில்லாஹ் அனைவரும் வந்து கலந்துக்குங்க. இது போன்ற வந்து நல்ல ஒரு விஷயங்கள் நடைபெறுவதற்கு தொடர்ச்சியான முறையில வந்து நீங்க அல்லாஹ்விடத்தை துவா செய்யுங்க. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த நிகழ்வானது சிறப்பான முறையில் நடந்துகிட்டு இருக்கு. வந்து இந்த நிகழ்வுல பாத்தீங்கன்னா நம்ம ஊர் மக்கள் ஏராளமானோர் பங்கு பெறுறாங்க. நீங்களும் வந்து இதுல வந்து உங்களோட பங்களிப்பை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தாராளமாக வந்து உங்களோட பங்களிப்புகளை நமது நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்க தெரிவிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் வந்து நம்ம வந்து இதை நடத்திக்கிட்டு இருக்கிறத நம்ம எங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, நம்ம வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு முன்பாக இந்த நிகழ்வு ஒன்று நடந்துகிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மெடிக்கல் செக்கப்புக்காக ஏராளமான மகப்பேறு தாய்மார்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இதில் பங்கு பெறணும், அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பலனை அடையணுங்கிற அடிப்படையில் வந்து நமது ஊர் மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் இந்த நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வந்து நம்ம ஊருக்கு வரக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து இந்த இதில் பங்கு பெற்றிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது போன்று நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு நீங்க என்ன பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு உங்கள் பங்களிப்பினை அளிக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நமதூர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களது ஆதரவினையும் அதே போன்று உங்களது பங்களிப்பினையும் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு நாளைக்கு ஆகக்கூடிய செலவு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் வரை ஆகுது. இன்ஷா அல்லாஹ் ஒருவராகவோ இருவராகவோ சேர்ந்து கூட இந்த பங்களிப்பினை நீங்க செய்யலாம். இது ஒரு உன்னதமான ஒரு சேவை, மக்களுக்கு தாகம் தணிக்கக்கூடிய விஷயம். நம்ம மார்க்கத்துல ஏராளமான விஷயங்கள் தண்ணீர் கொடுப்பதற்கும் அதுக்கான நன்மைகளை குறித்தும் ஏராளமான ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிவிச்சிருக்கார்கள். இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்களும் வந்து உங்களது பங்களிப்பினை வந்து தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வந்து சகோதரர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar360 முகநூல் நேரலை. மேலும் இந்த முகநூல் பக்கத்தில் அக்கௌண்ட் இல்லாதவங்க Kodinagar360ங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அதுலேயும் வந்து நீங்கள் வந்து நேரடியாக வந்து நீங்கள் அதுலேயும் இந்த பதிவேற்றக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களே, இது போன்று தொடர்ச்சியான இந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறதுக்கு நீங்கள் பங்களிப்பு தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் வந்து நம்ம வந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக விநியோகிக்கப்படுவது இது வந்து 12வது முறை. இந்த 12வது முறை வந்து 12வது முறையாக இதை நிறைவை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வந்து இது போன்று நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இதே போன்று வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நீங்களும் வந்து உங்க பெயர்களை கொடுத்து பங்களிப்பு எடுத்துங்க இன்ஷா அல்லாஹ். வந்து அல்லாஹ்வோட கிருபையில வந்து சிறப்பான முறையில வந்து எல்லா நிகழ்வுகளும் நடந்துகிட்டு இருக்கு. அல்லாஹ்வோட கிருபையால நீங்க வந்து இந்த சேவையில உங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வந்து பசங்க பார்த்தீங்கன்னா எவ்வளவு அழகா எல்லாருக்கும் வந்து இதை கொடுத்து விநியோகம் பண்ணிட்டு திருப்பி அவங்களோட கப் வாங்கிட்டு ரொம்ப வந்து ஆர்வத்துடன் செயல்படுறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த சகோதரர்களுக்காகவும் இந்த பசங்களுக்காகவும் அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. மேலும் இன்றைய தினம் வந்து இந்த இதுக்கு பொருளாதாரம் வழங்கிய அண்ணன் ஹசன் குத்தூஸ் அண்ணனுக்கும் வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து கொடிநகர் ஹசன் குத்தூஸ் அண்ணனுக்கும் துவா செய்யுங்க. அவங்களோட உறவினர்களுக்கும் குடும்பத்தினருக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் வந்து இது போன்ற செயல்கள் தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய தொழிற்சங்க நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சகோதரர்களை எல்லாருக்கும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, நம்ம ஊர் பேருந்து ஓட்டுநர் அண்ணன் எப்போதும் வந்து நம்மள்ட்ட இங்கே வந்து நம்மள்ட்ட வாங்கி குடிப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இடையில மழை காரணத்தினால வந்து அது நிப்பாட்டி இருந்துச்சு. இப்போ மீண்டும் வந்து நம்ம வந்து இன்றைய தினத்திலிருந்து நம்ம தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளின் சார்ப நிர்வாகிகள் வந்து இன்றைய தினத்திலிருந்து வந்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பாருங்க, வாகனத்தில் இருக்கக்கூடிய 2ஆம் நம்பர் பஸ்ஸில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நம்ம ஊர் சகோதரிகளும் எல்லாம் வாங்கி பருகிக்கிட்டு இருக்காங்க. வந்து வேகமான முறையில் எல்லாம் பேருந்துக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பேருந்துல உள்ளவங்க எல்லா மக்களும் வாங்கி பருகிட்டு இருக்காங்க. இது போன்ற செயல்கள் தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு நீங்கள் வந்து அல்லாவிற்காக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை தொடர்பு கொண்டு உதவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கப்பு கப்பு போது பாருங்க, கப்பு வாங்கி குடிச்சிட்டு கொடுமா, குடிச்சிட்டு கொடுங்க, குடிச்சிட்டு கொடுங்க, குடிச்சிட்டு கொடுங்க, குடிச்சிட்டு கொடுங்க. வாங்கிக்க தம்பி, வாங்கிக்க, கப்பை வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஏராளமானோர் வந்து இதுல பங்கெடுத்திருக்காங்க. இதுல உள்ள பஸ்ல உள்ள சகோதரிகள்லாம் நம்ம சகோதரிகள்லாம் குடிச்சிட்டு போறாங்க. சகோதரர்களே, இது போன்று ஒரு நல்ல விஷயத்துல நீங்களும் வந்து நன்மை அடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அந்த நீங்களும் இந்த நன்மையில பங்கெடுத்துக்கங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேய தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வினை இதோட வந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 12வது முறையாக வந்து இந்த சேவையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது 12வது நாளாக இது வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பான்சர்ஸ் வந்து இதுக்கு வந்து தொடர்ச்சியான முறையில் நமதூர் மக்கள் வந்து இந்த ஸ்பான்சரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு உன்னதமான ஒரு சேவையாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்க வந்து இது போன்ற சேவையில உங்களையும் நீங்க ஈடுபடுத்திக் கொள்ளுங்க. நீங்களும் வந்து இது போன்ற இதுல வந்து உங்களை வந்து உங்க பெயர்களை கொடுத்து நீங்களும் இது அளிக்கிற மாதிரி பங்களிப்பை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ்வின் பாதையில இது வந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு விஷயம். அது என்ன காரணம்னா பாருங்க, இவ்வளவு மூதாட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து நிப்பாட்டி அவங்கெல்லாம் வந்து நின்று பாருங்க, இந்த தாகம் தணிக்கிற விஷயத்துல அவங்களும் வந்து குடிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களோட இது எல்லாத்துக்கும் வந்து பொருளாதாரம் வழங்கிய உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வந்து இது போன்ற நிகழ்ச்சியில நீங்களும் உங்களை வந்து இந்த நிகழ்வுல உங்க பேரை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகியிடம் தெரிவித்து நன்மை அடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar360யின் முகநூல் நேரலை. இந்த நேரலையில தான் நீங்க இணைஞ்சிருக்கீங்க. வந்து இதை பாருங்க, ஏராளமானோர் வந்து மோர் குடிக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் கொடிக்கால்பாளையம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வாசல்ல தான் நம்ம நின்றுகிட்டு நிற்கிறோம். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை வந்து இப்போ நம்ம வந்து முகநூல் நேரலையில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களே, இந்த பாருங்க, வந்து ஏராளமானோர் வந்து பங்கெடுத்து இப்போ பாருங்க, 2ஆம் நம்பர் பஸ்ஸில் வந்து நம்ம ஊருக்கு வந்த பஸ்ஸில் உள்ள சகோதரிகள்லாம் எல்லாம் குடித்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், வந்து நம்ம நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது வந்து Kodinagar360 முகநூல் நேரலை. இன்ஷா அல்லாஹ் நமது முகநூல் பக்கத்தை நீங்க இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ செஞ்சு கொள்ளுங்க. அதே போன்று Kodinagar360 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. அல்ஹம்துலில்லாஹ் வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஏராளமான சகோதர சகோதரிகள்லாம் வந்து கலந்துட்டு இருக்காங்க. அந்த பாருங்க, எல்லாருக்கும் விநியோகம் பண்றாங்க. நம்ம முத்தலி ஃபண்ணெல்லாம் நேரலையில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சகோதரிகள்லாம் நிறைய பேர் வந்து இந்த இது குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சகோதரர்கள் வந்து யூசுப் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த ரெண்டு பசங்களும் எல்லாருக்கும் வந்து எல்லாத்துக்கும் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
குடிச்சு விட்டு போயிட்டு நான் போறேன் அப்புறம் எதுக்கு இது?
இன்ஷா அல்லாஹ் நீங்க வந்து துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களே, வந்து இது போன்ற நிகழ்வுகள் மீண்டும் குறிப்பிடுகிறேன், இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுவது எல்லாம் உங்களோட ஆதரவால அல்லாஹ்வோட அருளாலையும் நடந்துகிட்டு இருக்குது. நீங்க உங்களது பங்களிப்பினை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மற்றும் மனிதநேய தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்க உங்கள் பங்களிப்பினை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது போன்று நல்லதொரு நேரலையில மீண்டும் உங்களோட இணைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.